கடகராசி கடக லக்னம், தாயன்பு மிக்கக்கூடிய ராசியை இன்னைக்கு கஷ்டப்படுற ராசியா மாத்திருக்காரு சனீஸ்வர பகவான். நிறைய வாழ்க்கை பாடத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. யாருக்குமே கெட்டது பண்ணினதே இல்லைங்க, கெட்டது யோசிச்சது கூட இல்லைங்க. ஏங்க எங்களுக்கு எல்லாருமே இப்படி கெட்டது பண்ணிட்டாங்க, கெட்டது நினைச்சிட்டாங்க. பொருளாதாரத்துல பெரிய அடி விழுந்தா கூட நாங்க சந்திச்சிருப்போம். ஆனா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கடகத்தை பொறுத்தவரையும் நம்பி நம்பியே ஏமாந்து மோசம் போயிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. நிறைய கதை பேசுறாங்க. வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கிறோம் என்ன பண்றோம்னு தெரியாமையெல்லாம் வாழ்றாங்க. ஆனா அவங்களாம் எப்படியோ ஒன்று முன்னுக்கு வந்துடுறாங்க. நாங்க ஏங்க நல்லா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், உண்மையா இருக்கிறோம், நாங்க ஏங்க அப்படியே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, ஏன் அப்படிங்கிற மாதிரி 1000 கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து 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 இன்னைக்கு தனக்குன்னு ஒரு பைசா கடகம் நிச்சயமாக சேர்த்து வைக்காது. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், தன்னோட குடும்பத்தை பார்க்கும், தன்னுடைய அம்மாவை பார்க்கும், தனக்குன்னு ஒரு நாளைக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட்டோ இல்லை வந்து இது ஒரு விஷயத்துல இது ஒரு ப்ராஃபிட் பணம் வந்துச்சுன்னா தன்னோட குடும்பத்துக்கு எப்படி செலவு பண்ணலாம், எல்லாருக்கும் என்ன வேணுங்கிறத வாங்கலாம் அப்படிதான் நினைப்பாங்களே தவிர்த்து தனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதுங்க கடகம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்களா இருக்கட்டும், வெளியே எவ்வளோ ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வேணாலும் வாங்கி கொடுத்துறாங்க. ஆனால் தனக்கு ஒரு பொருள் வேணும் போது சாப்பிட்றதுக்கு வேணும்போது கணக்கு பார்ப்பாங்க. அதுதான் கடகத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அதுவே நிறைய இடத்துல மைனஸாகவும் ஆயிருந்திருக்குங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மன வருத்தப்படுறீங்க. காசு சேர்த்து வச்சிருக்கலாமே, போன காசை விடாம பிடிச்சிருக்கலாமே, நம்மளாம் வாழ்க்கையில இந்த அளவுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறக்கத்தை சந்திப்போமா அப்படிங்கிறது தெரியவே இல்லைங்க. நவகிரகத்துல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பெற்றம் பற்ற சனீஸ்வர பகவான் எங்களை இப்படி இறக்கியிருப்பாருன்னு நாங்க தெரியவே இல்லை. எந்த பக்கம் போனாலும் gate close, gate close, gate close. அந்த அளவுக்கு நிறைய அவமானங்களையும் சந்திச்சிருக்கீங்களா கடகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். தீராத மனவலி. ஒரு நாளும் இந்த 2.5 வருஷ காலத்துல படுத்து தூங்கி நிம்மதியா எந்திரிச்சிங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நல்ல பணம் வந்துட்டு இருந்ததுங்க, பொருளாதாரத்துல எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனா இந்த ஒரு 2.5 வருஷத்துல தலைகீழ நடந்து வாழ்க்கையில நான் ஜீரோவா அப்படின்னு ஆகல, அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. மனசு மட்டும்தான் இருக்குது, நல்ல மனசு. இன்னைக்கு பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றத்தை நான் சந்திக்கவே முடியல. யார் யாரோ வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. எவ்வளவு உஷாரா இருந்தாலுமே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வழியில ஏமாற்றம் தான் எங்களுக்கு மிச்சுது, ஏங்க எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. பொதுவா கடகத்தை பொறுத்தவரை பொய் சொல்ல தெரியவே தெரியாதுங்க. நான் இப்படிதான், நீ பேசுறேன்னா பேசு, பேசாட்டி போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்டிக்கா இருக்கக்கூடிய நபர்கள். ரெண்டாவது எல்லாரையுமே ஈஸியா நம்பி தன்னுடைய விஷயங்கள் அனைத்துமே ஷேர் பண்ணிடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள், டாக்ஸிக்கான பர்சன்லாம் தொந்தரவுகள் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். என்னதான் தாயுள்ளம் இருந்தாலுமே எப்படிங்க எப்படி எங்களெல்லாம் இப்படி ஏமாத்துறதுக்கு உங்களுக்கெல்லாம் மனசு வருது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நாளாவது இந்த 2.5 வருஷத்துல யாரையாவது நினைச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், தொழில ஹெல்ப் பண்ணக்கூடியது, ஐடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எது ஒண்ணு நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் ஆப்போசிட் நபர்கள் வந்து அதை சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுறாங்க.
என்னால செய்ய முடியல, நான் தடுமாறிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட குடும்ப வாழ்க்கையவே என்னால காப்பாற்ற முடியாம கடகம் தடுமாறிட்டு இருக்குது. ஏழாம் அதிபதி என்னைக்கு 8க்கு போனாரோ அன்னைக்கே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாயிருச்சு. என்ன பேசினாலுமே இன்னைக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்கு, நாளைக்கு சேராத மாதிரி இருக்கு. சொந்தக்காரங்க பேசுறாங்க, என்ன ஒரு முடிவு, என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியாமையே நாங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். பத்தாவதுக்கு அஷ்டம சனி பிளஸ் ஏழாம் அதிபதி 8ல, இந்த ரெண்டு காம்பினேஷன் போதுங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய அளவுக்கு கீழே விழுகிறக்கு. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கடகத்தை பொறுத்தவரை வந்திருக்கு. இது மட்டும் இந்த மட்டும் இல்லை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்க கடகத்துக்கு அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்துல போறதுனால நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு பரவாயில்ல, ஏறுமுக சனியாக இருக்காரு, அவரை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. திருமண வாழ்க்கையில அப்படிங்கிறது மெல்ல மெல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ஆயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த சனி சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமைஞ்சு உங்களுடைய ராசிக்கு திரிகோணத்துல இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உயருக்கு வருமா? நாங்க ஆல்ரெடி முடிஞ்சு போனோங்க, எங்களுக்கு இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஹோப் இல்லை, இதை ஏத்துக்கிறதுக்கு ஹோப் இல்லை அப்படின்னு வருத்தப்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க போகுது, இதெல்லாமே நீங்க கஷ்டமான காலத்தை ஆல்ரெடி கடந்துட்டீங்க. இன்னைக்கு பாருங்க, ராகு பகவானும் சரி ராசிக்கு 9ல, அதே போல கேது பகவான் சரி 3ஆம் இடத்துல, என்னை தாண்டி நீ ஒரு வெற்றியை எப்படி ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் உட்கார்ந்துருக்காங்க கோச்சாரம். இந்த சூழ்நிலையில இந்த திரிகோண பலன்கள் சனி சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் நம்மளோட ராசிக்கு பொறுத்தவரையும் 4 மற்றும் 11ஆம் அதிபதி 7 மற்றும் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இணைவு திரிகோணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் முதல் தர யோகம் அப்படிங்கிறது இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல ஒரு காலமா இருக்கும். எனக்கு இது போயிடுச்சுங்க, எனக்கு இது சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் ஹோப் இல்லை, இருந்தாலும் என்னுடைய வீட்டுக்கு மனைவிக்கு தெரியாம இந்த தொழிலை ஓட்டிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன்ல அடைச்சதுல இருந்து மீண்டு வெளியே வந்து ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு, அதனால திருப்பி இதைய பண்ண ஆரம்பிக்கிறேன். இதன் மூலியமாக பொருளாதாரம் ஏற்றங்கள் வருமா? பொருளாதார ஏற்றங்கள் வந்தா கூட இல்லை, இருக்கிறத கடனை சரி பண்ற அளவுக்கு பிரச்சனைகள் சுமூகமாக தீருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். பொருளாதாரத்துக்கான காரக கிரக சேர்க்கைகள் யோகமாக இருக்கிறதுனால, அதுவும் இந்த ராசி மற்றும் இந்த லக்னத்திற்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதியோட கனெக்ஷன், 9ஆம் இடத்தோட கனெக்ஷன் இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வேலையில அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், ஆல்ரெடி அவங்க நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்ப என் கூட வந்து சேரலான்ட்டு இருக்காங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெரிய அளவுக்கு சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்குமா, நாங்க தனித்தனியா போராடி வாழ்க்கையில பெருசா ஜெயிக்கவே இல்லை, எங்க மூலியமாக பல பேர் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு போனாங்க, ஆனா நாங்க ஜெயிக்கவே இல்லை, அதே இடத்துல ஏத்தி விட்ட ஏணியாக அதே இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கூட்டாளியாலும் பார்ட்னர்ஷிப்னாலையும் பண்ணக்கூடிய தொழில்கள் ஒரு மிக சிறந்த ஒரு யோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிறைய ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதுவும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய மனைவியோட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஆல்ரெடி மனைவி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அது கூட நானும் போய் பார்ட்னர் சேரலான் இருக்கேன், அதை விரிவுபடுத்தலான் இருக்கேன். இந்த நேரம் அது படுத்துறதுனால எங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றங்கள் வருமா அப்படிங்கிற நிறைய பகை உணர்ச்சிகள் கடகத்தை பொறுத்தவரை ரொம்பவே அதிகமா இருக்கு. எப்படி ஜெயிச்சிருவ, எப்படி நீ சாதிச்சிருவ அப்படின்னு சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இனி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா? நிறைய வலி, வேதனைகள், கஷ்டம், துக்கம் இதெல்லாத்தையும் கடந்து வந்து இனிமேல் என்ன பார்க்க போறீங்க? சந்தோஷம்னா என்ன, மகிழ்ச்சினா என்ன, வேலைனா என்ன, தொழில்னா என்ன, அதன் மூலியமாக வருமானம் அப்படிங்கிறது இருக்கே. நாங்க மனசாட்சிக்கு பயந்தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் காயப்படுத்துனது இல்லை, யாருக்கும் தீங்கு நினைச்சதே இல்லை, எல்லாரும் வந்து எல்லாரையும் முடிஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு மனசு ஃபுல்லா அதான் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சலனம். சந்திரன்கிறனாவே சலனம். அப்ப ரொம்ப சலனப்படுறீங்க இதெல்லாம் நினைச்சு அப்படின்னா எஸ், நிச்சயமாக சலனப்படுறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாம் மாறப்போகுது. அதே போல குழந்தை நல்லா படிக்கவே மாட்டேங்குது, நாங்க வந்து நிறைய வந்து விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கிறோம், இருந்தாலுமே நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரையும் அஞ்சாம் அதிபதி வேற யாராவது இருந்தாலும் சரி, ராசிக்கு 8ல சனீஸ்வர பகவான் மறையறதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய டவுன்ஃபால். நல்லா படிச்சுட்டு இருந்தது திடீர்னு படிக்க மாட்டேங்குது, நிறைய குறும்பு பண்ணுது, பிரச்சனைகள் பண்ணுது, சண்டை சச்சரவுகள் வீட்டுல ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, வீட்டுல ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறதே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய மன வலிகள், மன வேதனைகள் இதெல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய காலமா இருக்கும். முதல் தர யோகம் அப்படிங்கிறது எழுதி வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பல ஐடியாஸ், பல டெக்னிக்கல் புது தொழில்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக கண்டிப்பா இருக்கும். அது என்ன விஷயங்கள் என்ன நீ மளிகை கடையை வச்சு நடத்துறதுனாலும் சரி, இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா மனைவினால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஆதாயம். அதே போல என் மனைவி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா செட்டில் ஆனவங்க, எங்களுக்கு ஒன்றும் எங்களோட சொத்தை பிரிச்சு கொடுக்கவே இல்லை, இருந்தாலும் பிரச்சனைகளாகி போயிட்டு இருக்கு, எங்களுடைய சொத்தை எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் நல்லா ஃபினான்ஷியலாக வெல் செட்டில்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த டிரான்சிட் வந்து ஒரு யோகமான டிரான்சிட்டா இருக்கும். அதனால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட மனைவி சம்பந்தப்பட்ட பொருளாதாரத்துக்கு இது ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். அதே போல மனைவிக்கு வண்டி வாங்கலான் இருக்கேன், வாகனம் வாங்கலான் இருக்கேன், இந்த நேரம் சப்போர்ட் பண்ணுமா, லோன் போட்டு வாங்கலான் இருக்கேன், அதன் மூலியமாக அவங்க ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் அனைத்துக்குமே இந்த டிரான்சிட் வந்து ஒரு யோகமான டிரான்சிட்டா இருக்கும். அதன் மூலியமாக இந்த யோகமான நேரத்துல நீங்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய வளர்ச்சிகள் மற்ற நேரத்தை கம்பேர் பண்றதை விட இந்த நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குலதெய்வ அனுகிரகமும் கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்கு இப்ப வந்துருச்சு. ராசிக்கு திரிகோணத்துல sukran இருக்கக்கூடிய பலன்கள் தன்னுடைய திரிகோண பலன்களையும் சேர்த்து செய்ய போறாரு. அதனால 4, 11, 7, 8 திருமண வாழ்க்கையில கஷ்டங்களோ கஷ்டங்கள், எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கசப்பை தாண்டி எதுவுமே டிராவல் ஆகவே இல்லைங்க.
அங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலுமே இன்னைக்கு சொல்கிறோம், நாளைக்கு சொல்கிறோம், இது ஆகுமான்னு தெரில, ஆகாதான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்களில் இதில் இருந்த எல்லாத்துக்கும் விடுபட்டுட்டு கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது கோச்சாரம் தான். இந்த கோள்களுடைய சாரம், அதாவது இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் கோச்சாரம் அப்படிங்கிறது 100%ங்க. அதாவது வந்து மாத கிரக கோச்சார பலன்கள் வந்து 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.